நம்ம மக்களின் அன்றாட பொழுதுபோக்காக அமைவது tvserial தாங்க. கண்டிப்பாக காலையிலிருந்து இரவு வரை ஒளிபரப்பப்படும் அனைத்து சீரியல்களுமே மக்களிடத்தில் ஒரு ஃபேவரட் சீரியலாக இருக்குது. Sun TV, Vijay TV, Zee தமிழில் ஒளிபரப்பப்படும் அனைத்து சீரியலுக்குமே சூப்பர் ஹிட்டாக தான் ஓடிட்டுருக்கு. அந்த வகையில் ஃபர்ஸ்ட் இடத்தை பிடிச்சிருக்க சீரியல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம kayal serial. Kayal serial 9.95 TRP புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் உள்ளது. இரண்டாவது இடத்துல நம்ம singapenne சீரியல் இருக்குதுங்க. Singapenne சீரியல் 9.92 TRP புள்ளிகளை பெற்றுள்ளது. அத்துடன் மூன்றாவது இடத்தில் மூன்று முடிச்சு சீரியல் இருக்கு. மூன்று முடிச்சு சீரியல் 9.63 TRP புள்ளிகளை பெற்றுள்ளது. நான்காவது இடத்துல நம்ம marumagal சீரியல் உள்ளது. Marumagal சீரியல் 8.95 TRP புள்ளிகளை பெற்றுள்ளது. அடுத்தது Ramayanam serial. Ramayanam serial 8.65 TRP புள்ளிகளை பெற்றுள்ளது. அடுத்தது நம்ம Annam serial. Annam serial 8.58 TRP புள்ளிகளை பெற்று ஆறாவது இடத்தில் உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.